Kallakurichi அருகே குடும்ப பிரச்சினை காரணமாக மருமகன் மீது புகார் அளித்த பெண்ணை காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் ஆபாசமாகவும் அநாகரிகமாகவும் வசைபாடிய ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்த்தரப்பிற்கு ஆதரவாக ஒரு தலைபட்சமாக செயல்படும் சிறப்பு உதவி ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் அருகே உள்ள புதுப்பேட்டை கிராமத்தை சேர்ந்தவர் சின்ன பொண்ணு. கூலித் தொழிலாளியான இவருக்கு முனியம்மாள் என்ற மகள் உள்ளார். முனியம்மாளை கள்ளக்குறிச்சி அருகே உள்ள தென்முடியனூர் கிராமத்தில் உள்ள குமார் என்பவருக்கு கடந்த சில வருடங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொடுத்துள்ளார் தாயார் சின்ன பொண்ணு. இந்த நிலையில் முனியம்மாவுக்கும் கணவர் குமாருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக இருவரும் தனித்தனியாக வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. இதனிடையே சின்ன பொண்ணுவின் மருமகன் குமார் மாமியார் சின்ன பொண்ணுவுக்கு சொந்தமான விவசாய நிலத்தை சொந்தம் கொண்டாடி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த கூலி தொழிலாளி சின்ன பொண்ணு மருமகன் குமார் மீது வட பொன்பரப்பி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அவரது புகாரை பெற்றுக்கொண்ட காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகம் விசாரணை என்ற பெயரில் சின்ன பொண்ணுவின் வீட்டிற்கு சென்று எதிர்த்தரப்பான மருமகனுக்கு ஆதரவாக பேசிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் புகார் அளித்த சின்ன பொண்ணுவை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகம் ஆபாசமாகவும் அநாகரிகமாகவும் வசைப்பாடியுள்ளார். இந்த ஆடியோ தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அவர் வச்சிருக்காரு கை.
நான் யாருனாலும் எழுதி கொடுக்கலையா? நான் கையெழுத்து போட்டுக்கிறேன்னு சொல்கிறேன்.
ஏ டபுள் கையெழுத்து போட்டிருக்கு. அப்புறம்
நான் போடல, அதெல்லாம் நான் போடவே கிடையாது.
கைரேகை நீ போட்டிருக்க, முனிமாக்கா போட்டிருக்கு, நீ போட்டிருக்க, முனிமாக்கா போட்டிருக்குது
நீ செட் பண்ணுறதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது.
அடா, யாரை செட் பண்றாங்க? யார் சொல்ற? ரெக்கார்டை பாரு. நாங்க செட் பண்றோமா?
நான்
இதான் எங்களுக்கு. நீ ஏமாத்தி காசை வாங்க யார்கிட்ட பேசுற நீ?
சார்.
லஞ்சம் பேசுகிறேன்.
ரெக்கார்டை போட்டுருவா. லஞ்சம் பேசுவா? அடி லஞ்சம் பேசுது பாரு. ஒழுங்கா பேசல அவள.
என்ன பேசுற நீ?
என்ன
போலீஸ வந்து யார் போட்டோ ஓட்டி கைது போட்டுக்கிற நீ?
நான் யார்கிட்ட கையெழுத்து போட்டு சில பேர் ஒட்ட கிடையாது. நான் ஒட்டவே கிடையாது.
ஆ, போட்டோ கிடையாதுன்னா எதார போட்டு ஜெயில போட்டுருவான்.
நான் யாருக்கும் கையெழுத்து போட கிடையாது.
அது எப்படி வந்திருக்கு? எப்படி எப்படி வந்திருக்கு?
ஆ, போட்டோ ஓட்டி கையெழுத்து போட்டு இது என்ன?
நான் என்னத்துக்கு போடுறேன்?
ஆ,
நான் என்னத்துக்கு போடுறேன்?
சரி, நீ போடல இல்ல, அது எப்படி பேசணும் அப்படி பேசணும்.
ஆஹா,
சும்மா போலீஸ் கிட்ட நான் வந்து லஞ்சம் வாங்கினேன்னு பேசினா முதலே உடச்சு கடாச்சிருவேன்.
ஆமா,
யார்கிட்ட பேசுற நீ? யார்கிட்ட பேச?
யார் வந்து
யாரு மரியாதை கட்டுற உன்னை கூட்டு போய் ஜெயில போட்டுருவேன். இப்ப
ஆ எனக்கு வந்து ஜெயிலு
இருங்க சார்.
யார்கிட்ட பேசுற நீ? ஊர்ல பேசுற மாதிரி பேசி பாக்குறியா? உன் புதுப்பேட்டையில பாதி பேர் என் சொந்தக்காரர்கள், உன்னை ஊரை விட்டு உதைக்க சொல்லுவான். வேற யார்கிட்ட பேசிக்க நீ? கையெழுத்து போட்டு ஒட்டி கையெழுத்து போட்டுக்கிற.
நான் போட கிடையாது.
ஆ ஆ போட கிடையாது.
நான் போட கிடையாது.
நீ டிராக்டர் வச்சு ஓட்டுற, தடுத்து நான் எத்தார போட்டுருவேன். நீ போடுற, நீ ஓடனாடா, நீ ஓட்டுற.
வேலியே பயிரை மேய்ந்த கதை போல பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை நீதி கேட்டு புகார் அளித்தவரையே அநாகரிகமாக பேசியுள்ளது சமூக ஆர்வலர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உரிய விசாரணை நடத்தாமல் ஒரு தலைபட்சமாக செயல்படும் வட பொன்பரப்பி காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகம் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது.